வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு Air Hostess ஒரு விமான பயணிக்கிட்ட நடந்துகிட்ட விதம் சார்ந்த ஒரு வீடியோ தான் இப்போ பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஒரு வீடியோ தான் இப்போ இணைய முழுக்க பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது இந்த ஃப்ளைட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்க பயணிகள் கிட்ட ஏர் ஹோஸ்டஸ்லாம் ரொம்ப கனிவாக பேசி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் திமிரா நடந்துக்கிட்ட ஒரு பயணிக்கிட்ட ஒரு Air Hostess ரொம்ப கட்ஸா ஷட்டப், வாயை மூடுங்க, நாங்கள் உன் வேலைக்காரி கிடையாது அப்படின்னு சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்களா, பார்த்துருப்பீங்களா? அதை குறிக்கிறதா இந்த வீடியோ அவ்வளோ ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. அவங்களும் மனுஷங்க தாங்க, எவ்வளோதான் பொறுமை இருக்கும். கடந்த 16ஆம் தேதி என்ன ஆயிருக்குன்னா, இண்டிகோவோட ஒரு விமானம் இஸ்தான்புல் டு டெல்லி நோக்கி புறப்பட்டிருக்கு. அந்த விமானத்துல சக பயணிகள் கூட ஒரு பயணி அமர்ந்திருக்காப்புல. அவரு இந்த போர்டிங் உணவு இருக்கு பாத்தீங்களா, இதை செலக்ட் பண்றதுல ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்கு இந்த ஏர் ஹோஸ்டஸ்க்கும் அவருக்கும். இவங்களுக்கு முன்னாடியே சில Air Hostess கிட்ட அவர் வேலையை காமிச்சிருக்காரு போல இருக்கு. இவங்க அவங்க சார்பாக தான் பேச அங்க வந்திருக்காங்க. வந்த இவங்க கிட்ட அவர் ஒரு சில விஷயங்களை பேசவே அவங்க கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. அந்த Air Hostess பேசின விஷயங்கள் இவங்களது சரியா இருக்கு, ஆனா அந்த பயணியோட வாய்ஸ் டோன் இருக்கு பாத்தீங்களா, அதுவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓ கொஞ்சம் திமிரு காமிச்சிருக்காரு போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த ஏர் ஹோஸ்டஸை பார்த்து அந்த பயணி விரலை நீட்டி நீட்டி பேசியிருக்காராம். இதை ஒரு சிலர் அநாகரிகமாக தான் கருதுவாங்க. ஆக்சுவலா இவர் இது போல பண்றதை பார்த்து தான் அவங்க கடுப்பாயிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ரொம்ப பொறுமையா தான் பேசினாங்க ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் அவரு கொஞ்சம் மேல போகவே தான் இவங்க டோனை ஏத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பார்த்து விரலை நீட்டி நீங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களாலதான் என்னோட க்ரூ அழுது அப்படின்ட்டு இவங்க சொல்லியிருந்தாங்க. யாரு? அந்த Air Hostess. தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்கன்னு லிட்டரலா கெஞ்சல் பாணியில ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனாலும் அந்த பயணி கேட்ட மாதிரி தெரியலையே. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இந்த விமானத்துல பயணம் பண்ற பயணிகள் இருக்காங்களே, இவங்களோட எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி தான் இந்த காட்டுல உணவுகள் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறப்ப எங்களால் என்ன சார் பண்ண முடியுன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட வாக்குவாதம் முடிகிற அந்த நேரத்துல shut up, I am not your servant அப்படின்னு அவங்க அந்த அளவுக்கு பெருசாவே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த ஏர் ஹோஸ்டஸோட கோபம் எந்த அளவுக்கு நியாயமா இருந்துச்சுன்ற உண்மை உங்களுக்கு புரியும்.
Pointing finger on me and yelling on me. My crew is crying because of you. Please try to understand there's a card, there are counted meals uplifted.
Because of me?
We can only serve what your Because you are yelling on us.
Why are you yelling? Excuse me, please.
No, I am so sorry, sir, but you cannot talk to the crew like that. I am peacefully listening to you with all due respect, but you have to respect the crew as well.
Why are you yelling? Yes, where I'm disrespecting you.
Then why are you yelling on me, pointing me like that?
You are yelling me on. Why are you yelling?
I was peaceful.
Shut up!
You shut up! I'm sorry, you cannot talk to me like that. I'm also an employee here. Your boarding pass shows sandwiches, so I can only serve.
You are a servant of this.
Yes, I'm an employee. I'm not your servant. I am an employee.
Yes.
I am not your servant.
Don't yell.
Then you don't yell on me.
Don't yell.
விமானத்தில் ஒரு விஷயம் நடக்கிறது வேற, ஆனால் ஏர் ஹோஸ்டஸ் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா அது வேற, பிஸ்னஸே பாதிக்கிற விஷயமா மாறிடும். சரி, இந்த indigo நிறுவனம் இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாம என்ன ப்ரெடிக்ட் பண்ணமோ அதே தான் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு சர்வீஸ் பேஸ்டு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பயணிகள், கஸ்டமர்ஸ் தான் உங்களுக்கு முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்றவங்கலாம். அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த வீடியோ ரிலீஸ் ஆன விஷயம், அந்த நடந்த விவகாரம் எல்லாம் எங்களுக்கும் தெரியும், நாங்கள் பார்த்தோம். இந்த கோட் ஷேர் கனெக்ஷன் இருக்கு, இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்களா அவங்களோட உணவுப் பொருட்கள் சார்ந்து இந்த உணவு சாய்ஸில் ஏற்பட்ட வாக்குவாதம் தான் இதுங்க அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. கஸ்டமருக்கான சேவையே எங்களோட ஒரே இலக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது டெம்ப்ளேட் தான் எல்லா நிறுவனமும் சொல்றது. அந்த விவகாரம் பத்தி நாங்கள் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கான சிறந்த விமான அனுபவம் தொடர்ந்து வழங்கப்படும், இது உறுதி செய்யப்படும்னு indigo சொல்லியிருக்கு. பட்டும் படாம அந்த விஷயத்துல இருந்து மாறுறது எப்படின்னு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் மூலமா கத்துக்கலாம். ஓகே, இதுல என்ன ஒரு கூத்துனா, ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த இண்டிகோவோட ட்விட்டர் பேஜ் இருக்கு பாத்தீங்களா, அங்க கேர்ள் பவர் அப்படின்ற ஒரு வீடியோவை அவங்களே வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இந்த ஏர்லைன் இண்டஸ்ட்ரியில கேர்ள்ஸ்ல எந்த அளவுக்கு தங்களோட பணியை செம்மையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதை வெளிப்படுத்துற மாதிரி தான் அந்த வீடியோ அமைஞ்சிருந்துச்சு. அதை இப்ப பாருங்க, பார்த்துட்டு நான் முன்னாடி ஷோ பண்ண பாருங்க வீடியோ, அது இண்டிகோவோட ஸ்டேட்மெண்ட், அப்புறம் இந்த வீடியோ மூணுத்தையும் கனெக்ட் பண்ணி நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. இப்போ உங்க மனசுல ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, ஓ இதுதான் நடந்திருக்கும், இது இப்படி மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உலகளாவிய இந்த ஏர்வேஸோட பெரிய பெரிய தலைகளாக இருப்பாங்களே அவங்க வரைக்குமே எதிரொலிச்சிருக்கு. அதில் உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா ஜெட் ஏர்வேஸோட CEO Sanjeev Kapoor இருக்கார்ல, அவரு வரைக்குமே ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குரூவை மனுஷங்க தான்ப்பா, மதிங்கப்பா அப்படின்றாரு. கரெக்டு, நாம எல்லாம் அதை தான் சொல்றோம். ஏர் ஹோஸ்டஸ்னா கோவமே வரக்கூடாதா என்ன, அதான் இவரை மென்ஷன் பண்றாரு. ஆனா யார் இவரு? ஜெட் ஏர்வேஸோட CEO, அவர் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள். அந்த பெண்ணுக்கும் பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கு அப்படின்றாரு. இந்த indigo விமானத்துக்குள்ள கலைபரமாச்சுல அந்த Air Hostess அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் சொல்றாரு. அவங்களுக்கும் பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கு. என்னோட அனுபவத்துல க்ரூ மெம்பர்ஸை ஒரு சில பயணிகள் அடிச்சதை கூட நான் பார்த்திருக்கேன். அவ்வளோ ஏன் வேலைக்காரன் வேலைக்காரி அப்படின்னு க்ரூ மெம்பர்ஸை ஒரு சில பயணிகள் திட்டுறதை கூட நான் கேட்டிருக்கேன். இதெல்லாம் நானும் பார்த்தவன் தான். அப்படி இருக்கிறப்ப அந்த indigo விமானத்துக்குள்ள என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியுன்ற மாதிரி தான் சஞ்சீவ் கபூர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டுமா, ஒரு இன்சிடென்ட் ஒன்றுத்தையும் அவர் ஞாபகப்படுத்துறாருங்க. இந்த டைம்ல சில வருஷங்களுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கான், ஒரு ஃபிளைட்ல பயணம் பண்ணிட்டு இருந்த ஒரு பயணிக்கும் ஏர் ஹோஸ்டஸ்க்கு இடையில சின்ன மனக்கசப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கான். அதாவது அந்த பயணி இந்த மீல் சாய்ஸ் பண்ற விஷயத்துல லிட்டரலா இதே தான் இந்த indigo விமானத்தில் நடந்துச்சு, அதே தான் இங்கேயும் அந்த பிரச்சனை. இந்த மீல் சாய்ஸ் பண்றப்ப அவருக்கு ஏதோ அதிருப்தி ஏற்பட்டு அவர் அந்த விஷயத்த அந்த ஏர் ஹோஸ்டஸ் கிட்ட சொல்ல போயிட்டு அவங்க அதுக்கு விளக்கம் கொடுக்கறப்ப அந்த பயணி கடுப்பாயிட்டு இருக்காராம். அந்த ஏர் ஹோஸ்டஸ்க்கு வயசு பார்த்தீங்கன்னா வெறும் 19 வயசு தான்.
அவங்கள அந்த பயணி பலார்னு கன்னத்துல அடிச்சிருக்காராம் அந்த ஏர் ஹோஸ்டஸை. இந்த நிகழ்வை சஞ்சீவ் பார்த்துருக்காராங்க நேர்ல. பார்த்து அவர் மனசு கேட்காம அந்த அடி வாங்கின ஏர் ஹோஸ்டஸ் இருக்காங்களே அவங்கள சந்திக்க போயிருக்காராம். போய் பார்த்தா அவங்க தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்களாம். அவங்க அழுதபடியே புலம்பி பேசிக்கிட்டு இருக்காங்களாம். நான் இதுக்காக சைன் பண்ணிட்டு இந்த வேலைக்கு வந்தேன், நான் எவ்வளோ கனவோடு வந்தேன், ஆனால் மேலே கையில வைக்கிறாங்க, நான் என்ன பண்றது தெரியலன்னு அவ்வளோ அழுதாங்களாம். அவங்கள அந்த க்ரூவோட அதர் மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்க சமாதானப்படுத்த முயற்சி பண்ணி பலனில்லை, அவங்க பாட்டு அழுதுகிட்டே இருந்திருக்காங்களாம். ஒரு கட்டத்துல அன்னைக்கே வேலையை ராஜினாமா பண்ணிட்டாங்களாம். நல்லா அழகா ஃப்ளூவெண்ட்டான இங்கிலீஷோடு அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு வசீகரமானவங்களா இருக்கிறவங்க தான் இந்த ஏர் ஹோஸ்டஸ். ஆனால் அவங்களோட இன்னொரு பக்கம் எவ்வளோ கஷ்டமா இருக்குல்ல. ஆக்சுவலா இது போல சம்பவங்கள் இந்த ஏர் ஹோஸ்டஸ் கிட்ட அத்துமீறுற மாதிரி சம்பவங்கள் ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, நிறைய இருக்கு. ஆனா அவங்களுக்கு கஸ்டமர்ஸ் முக்கியம், இந்த பிளேன்ல போயிட்டு வர பயணிகள் இருக்குல்ல அவங்க முக்கியம். அதனால நிறைய விஷயங்கள் வெளியே வராது. இது போல யாராவது மூன்றாம் தரப்பினர் வீடியோ எடுத்து வெளியே விட்டாதான் உண்டு. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா மும்பை டு டெல்லி பயணத்தின் போது ஒரு விமானத்துல இருந்த ஏர் ஹோஸ்டஸ் கிட்டையும் அங்க இருந்த க்ரூ மெம்பர்ஸ் கிட்டையும் உள்ள இருந்த பயணி வழக்கம் போல ஏதோ வம்பெடுத்திருக்காப்புல. அது ஒரு பெரிய விஷயமா மாறிச்சு. ஆனா இது நடந்த ஸ்பைஸ் ஜெட் விமானம் இருக்கே, அதுல இந்த வீடியோ அந்த டைம்ல பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருந்துச்சு. இதனால என்ன ஆச்சுன்னா ஒரு மணி நேரம் அந்த விமானம் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு தாமதமாச்சு.
सारे लोग मिलके ये इमेजिन करते हैं कि हमारा बुरा हो रहा है, हमारी फ्लाइट लेट हो रही है, हमारी वसूली फंस गई, हमारी आग लग गई, तो फिर वो एक उसको बोलते हैं कलेक्टिव कॉन्शियसनेस। अब वो कंटिन्यूड रहेगा जब तक हम मतलब उस कलेक्टिव से हटेंगे नहीं, क्योंकि वो बार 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 you are actually imagining कि सब वसूली फंस गई, एक और फंस गई। <laughs>
சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க ஏர் ஹோஸ்டஸ் ஜாப்னா எப்பயாச்சும் தான் இது போல பிரச்சனைகள் வரும், மற்றபடி ரொம்ப ஜாலியான வேலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மட்டும் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க மக்களே. ஏர் ஹோஸ்டஸ் வேலை அப்படின்றது எவ்வளோ கஷ்டமானது அப்படின்றத உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா ஒரு தொகுப்பை காட்டுறேன், அதை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, முடிவுல உங்களுக்கே தெரியும். இந்த முதல் விஷயம், ஒரு ஏர் ஹோஸ்டஸோட முதல் தலையாய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த ஃப்ளைட்ல ஏறுறீங்க பாத்தீங்களா, நீங்க ஏறின அந்த செகண்ட்ல இருந்து நீங்க சேஃபா ஃப்ளைட்ல இருந்து இறங்குற வரைக்கும் உங்க உயிருக்கு முழுமையான பொறுப்பு ஏர் ஹோஸ்டஸ் தான். பைலட் கூட செகண்டரி தான், முழுமையான பொறுப்பு இவங்க தான். இவங்க சேஃபா நீங்க இங்கிருந்து போறது மட்டும் கிடையாதுங்க, பயணிகள் ஒவ்வொருத்தரும் சௌகரியமா பயணிக்கிறாங்களா இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கா, இது எல்லாத்தையுமே இவங்க தான் சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. உள்ள ஒவ்வொரு சீட்டா போயிட்டு சீட் பெல்ட் எல்லாம் அணிஞ்சிருக்காங்கன்னு எல்லா பேசஞ்சரும் செக் பண்ணணும், அந்த வேலையும் பண்ணணும் இவங்க. அடுத்தபடியா இந்த மருத்துவம் சட்டம் படிச்சவங்க கூட ஏர் ஹோஸ்டஸா இருக்காங்க தெரியுமா? டாக்டரா இருப்பாங்க, ஆனா அவங்களோட பேஷன் சொல்லிட்டு இந்த பக்கம் வந்திருப்பாங்க. லா படிச்சிருப்பாங்க, ஆனா இந்த பக்கம் வந்திருப்பாங்க. இது போல ஏர் ஹோஸ்டஸ் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்றாங்க. முதல் பார்வையிலேயே ஒருத்தரை பத்தி 90% வரைக்கும் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நீங்க பிளேன்ல ஏற போறீங்க அப்படின்னா உங்களை ஃபர்ஸ்ட் சைட் பண்றாங்களே, முத முறையா பாக்குறாங்களே, அப்பவே நீங்க சந்தேகத்திற்கிடமான நபரா உங்களோட பாடி லாங்குவேஜ் தெரிஞ்சிடும். நீங்க குடிச்சிருக்கீங்களா நல்லா, அதையும் கண்டுபிடிப்பாங்க. நீங்க எதையாவது ஹைட் பண்ண ட்ரை பண்றீங்களா, மறைக்கிறீங்களா, அதையும் பார்த்துட்டு நீங்க நல்லவரான்றது முத கொண்டு 90% வரைக்கும் அக்யூரேட்டா கண்டுபிடிப்பாங்க ஃபர்ஸ்ட் சைட்லயே. இது எல்லா ஏர் ஹோஸ்டஸ்க்கு உண்டான ஒரு தனி திறமைன்னு பார்க்கலாம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இவங்க பல நாடுகளுக்கு போவாங்க, சுற்றுவாங்க அப்படின்னு தான் நாம நினச்சிக்கிட்டு இருப்போம். இதில் கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல நாடுகளுக்கு போகிறாங்க, ஆனால் அவங்க ஒரு குறிப்பிட்ட ரூம், அவங்களுக்கு அலாட் பண்ணப்பட்டிருக்க ரூமில் மட்டும் தான் தங்க முடியும். ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு வந்துட்டே இருக்க ஒர்க்கு இங்கே முடிச்சுட்டு உடனே அங்கே போகணும், சுற்றி பார்க்க நேரமும் இருக்காது, இவங்களுக்கு அனுமதின்றதும் பெருசாக கிடைக்கவே கிடைக்காது. ஹோட்டல் இல்லாத நாட்களில் இது போல் ஒரு ஷிஃப்ட்டு முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் இவங்க தங்கணும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஹோட்டல் எதுவுமே இவங்களுக்காக அலோகேட் பண்ணப்படல அப்படின்னா இந்த ஏர்போர்ட்ல லாஞ்ச் இருக்கு பாருங்க, அங்கே இவங்க தங்கலாம். ஒரு நாள் நைட் அவங்க ஸ்டே பண்ண விரும்புறாங்கன்னா பண்ணலாம், இவங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு எல்லா ஏர்போர்ட்லையுமே. முதலுதவி பயிற்சி அப்படின்றத இவங்க கட்டாயமாக பெற்றிருப்பாங்க. இப்போ பிளேனுக்குள்ள எந்த பேசஞ்சருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டுன்றது தேவைப்பட்டாலும் இவங்க டைரக்டா இறங்கி பண்ணுவாங்க. இதை பண்ணணும்னா அவங்க பயிற்சி பெற்றிருக்கணும்ல, ஸோ இதுக்காகவே இவங்களோட ட்ரைனிங் பீரியட்ல இதை பத்தி ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவாங்க. அவ்வளோ எதுக்கு இந்த ஒரு சிலருக்கு டுவல் சிட்டிசன்ஷிப்லாம் இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃப்ளைட்ல பறக்கும் போதே குழந்தை பிறக்கிறதுலாம், அந்த ஃப்ளைட் லேண்டான இடத்துல பிறந்தா அது ஒரு சிட்டிசன்ஷிப்னு சொல்லுவாங்க, நடுவில் பிறந்தா ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இது போல நிறைய கிரைட்டீரியாஸ் இருக்கும். இது மாதிரி விமானத்துக்குள்ள ஒரு கர்ப்பிணி பிரசவ வலியில துடிக்கிறாங்கன்னா அந்த பிரசவம் பார்க்கறது எப்படின்றது முதற்கொண்டு Air Hostess பயிற்சி எடுத்திருப்பாங்க. ஓகே, எப்பவுமே முகம் பொலிவோடு இருக்கணுங்க, இதுல காம்ப்ரமைஸே கிடையாது. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க இந்த ஒரு ரூலை எல்லா ஏர் ஹோஸ்டஸுமே உலகம் முழுக்க சொல்றேன். உடல் எடையை அவங்க கண்டிப்பாக பராமரிச்சுட்டே இருப்பாங்க. அதுல கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் எங்க இருந்து ஃப்ளைட்டுக்குள்ள நல்ல ஸ்பீடாக போயிட்டு மூவ் பண்ணிட்டு இருக்க முடியும்? ஒரு இடத்துல ஒதுங்கி தான் நிற்கணும், மூச்சு வாங்க இல்லைன்னா. ஸோ அதனாலே உடல் எடையை அந்த பராமரிக்கிறது ஒரு ஸ்ட்ரிக்டான விதியை அவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. பற்களை அழகாக வச்சிருப்பாங்களாங்க. இது எந்த அளவு புதுசாக இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா Air Hostess யாரை பார்த்தாலுமே முறைக்கிற மாதிரிலாம் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்முகத்தோடு தான் வரவேற்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் இருக்குல்ல, வர்றவங்கள ப்ளசண்ட்டாக நம்ம வரவேற்கிறது. எதுக்காகவே பற்களை அவங்க அந்த அளவு கூடுதல் கவனமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். இந்த கரைகள் இருக்கு அப்படின்னா அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், பல் வரிசை இருக்குல்ல அது வரைக்குமே பார்ப்பாங்களாம். அதே போல் இன்னொரு விஷயம் கவனிச்சிருப்பீங்களா தெரியல, இந்த Air Hostess கிட்ட டேட்டு எங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்த Air Hostess கிட்டே இல்லைன்னா ஃபோட்டோஸ்லேயே சொல்கிறேன், அதிகப்படியாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட மட்டும் தான் பார்த்துருப்பீங்க, பெரும்பாலும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது ஆக்சுவலாக பல நாடுகளில் விதியாகவே ஃபாலோ பண்ணுறாங்களாம். ஏர் ஹோஸ்டஸ்ன்றவங்க டேட்டூ மூலமாக தங்களோட அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு பல பேரும் டேட்டூ போட ஆசை இருந்தாலும் அதை போட மாட்டாங்களாம். அப்படியே டேட்டூ இருந்தாலும் உடம்புக்குள்ள துணியை வச்சு அதை கவர் பண்ணிடுவாங்க அதிகபட்சம். இப்போ வீட்டில் இருக்கிறப்ப ஸ்லீவ் போறான்னு வச்சுக்கோங்க, இங்கே ஃபுல்லாக தெரியும் கை, இங்கே கொஞ்சம் டேட்டூ இருக்கும். ஆனால் இவங்க ஒர்க்குக்குன்னு உள்ளே வந்துட்டாங்கன்னா இதை ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி தான் ட்ரெஸ்ஸை போடுவாங்க. ஸோ டேட்டூ அப்படின்றத ஸ்ட்ரிக்ட்லி ப்ரொஹிபிட்டட் மாதிரி தான் இவங்க பார்க்குறாங்க. இந்த விமானத்துக்குள்ள பயணிகள் ஏறின பிற்பாடு தான் ஏர் ஹோஸ்டஸ்க்கு வேலை அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க, அதுவும் தப்பு. நாம விமானத்துக்குள்ள ஏறுறதுக்கு முன்னாடியே இவங்களோட வேலை நிறைய இருக்குங்க, அதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். இந்த ஆவணங்கள்லாம் இருக்குல்ல, டாக்குமெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி சேகரிப்பாங்க. கேபின்ஸ் இருக்கு பாருங்க, இது எல்லாத்தையும் அவங்க தயார் பண்ணி வைப்பாங்க. உணவுப் பொருட்கள் எந்த அளவா இருக்கு, என்ன மெனு இருக்கு, அதுல இருக்க டிஷ்ஷஸ் எல்லாமே கரெக்டா இருக்கா, உள்ள இருக்க எல்லாருக்கும் போதுமானதா இருக்கா, இது எல்லாத்தையும் அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. அண்ட் கடைசியா பார்த்தீங்கன்னா சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி செக்கையும் இவங்க தான் பண்ணுவாங்க.
கோபமே வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. எழுதப்படாத விதி Air Hostess ஒவ்வொருத்தருக்குமே இதுதான். ஒவ்வொரு பயணிக்கிட்டையும் பண்போடு நடந்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு பயணியும் ஒவ்வொரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. எல்லாருமே ஜாலியா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கோபத்திலே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா எல்லாருக்கும் ஏத்த மாதிரி இவங்க பண்பாக தான் நடந்துக்கணும். ரியாக்ட் பண்ணவே கூடாது. பெருசா நெகட்டிவா ரியாக்ட் அப்படின்றது ஃபுல்லா ப்ராஹிபிட்டட். அந்த ஜெட்லாக் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, நிறைய பேர் விமானத்துல போறோம்னு இந்த ப்ராப்ளம் இருக்கும். இந்த ப்ராப்ளம் உடம்புல ஏற்படாத அளவுக்கு தன்னைத்தானே ஃபுல்லாக அவங்க பயிற்சி அப்பவே ரெடி பண்ணிக்கணும். யாரு? Air hostess. ஏன்னா ஜெட்லாக் ஏற்படுற பயணிகளுக்கு இவங்க தான் உதவி பண்ணும். ஏர் ஹோஸ்டஸ்க்கு அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா ஸோ அதுக்காக தான். ஓகே, ஏர்போர்ட் செக்யூரிட்டி வழியாக தான் இவங்க போவாங்க. வெளியே போகிறதா இருந்தாலும் சரி, உள்ளே வரதா இருந்தாலும் சரி. நாம நினச்சிக்கிட்டு இருப்போம் இவங்களுக்கு தனி ரூட் இருக்கும் போல இருக்குன்னு. அதெல்லாம் கிடையாதுங்க, நம்மள மாதிரி தான் அவங்களும். பிளேனுக்குள்ள எந்த மூலையில அவங்க உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க கண் பார்வை அப்படின்றது ஒரு இடத்து மேலே அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த ஃப்ளைட்டோட டோர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த டோர்ஸ்ல ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆகி ஏதாவது இஷ்யூ நடக்குதுன்னா அது பெரிய விபத்துக்கு வழிவகுக்கலாம். ஏன்னா பறவைகள் மோதி விமான விபத்து ஏற்பட்ட நிகழ்வுகள்லாம் நிறைய இருக்கு, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சின்ன சின்ன அலட்சியங்கள் பெரிய விபத்துக்கு வித்திடும். ஸோ இதை முழுமையாக தவிர்க்கிறது, நம்ம உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கிறது இந்த Air Hostess தான். எமர்ஜென்சி எக்ஸிட்ஸாக இருக்கட்டும் அண்ட் எமர்ஜென்சி எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும், இது சார்ந்த டெமோவை நீங்கள் பிளேனில் ஏறினதுமே இவங்க பண்ணி காட்டுவாங்க. விமானம் டேக் ஆஃப் ஆக தயார் அப்படின்ற விஷயத்த பைலட்டுக்கு சொல்றதும் இவங்க தான். இவங்க சொன்ன மாதிரி தான் பைலட் ஃப்ளைட் எடுப்பார், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. பைலட்டுக்கு பதிலாக அறிவிப்பு வெளியிடுறவங்களும் Air Hostess தாங்க. ஏன்னா பைலட் விமானத்தை இயக்கிறதுல பிஸியாக இருப்பாங்க. ஸோ அதனால தான் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கோ பயணிகளுக்கானது எல்லாத்தையும் இவங்களே கொடுப்பாங்க Air Hostess. இப்போ எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படின்னா நாம அங்கே டிலே பண்ணிட்டு இருக்கக்கூடாது, உடனடியாக ரியாக்ட் பண்ணணும். அந்த வேலையை பண்ணுறதும் இவங்க தான். ஏன்னா நிறைய பயணிகள் பார்த்தீங்கன்னா பேனிக் ஆயிடுவாங்க, அங்கேயே அமர்ந்துடுவாங்க, எதுவும் பண்ண முடியாமல் அழுதுகிட்டு இருப்பாங்க. ஸோ இது மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படுறப்ப வெறும் 90 வினாடிகளுக்குள்ள உள்ள இருக்க எல்லா பயணிகளையும் சேஃபாக வெளியேற்றுற திறன் இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு ஸ்பெஷலாக இதுக்காக பயிற்சியை வழங்கியிருப்பாங்க. நம்ம கடைசியாக பார்க்க போகிற ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கே கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃபேக்ட் தான். இவ்வளோ வேலை செய்கிறாங்க அவங்க Air Hostess தான், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்த ஒரு விஷயம் அவங்களோட வாழ்க்கையில ஒரு டிராபேக்காக நான் பார்க்குறேன். என்னன்னா இவங்களுக்கு மாச சம்பளம் அப்படின்ற ஒன்று ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கும். ஒரு சில நிறுவனங்கள் அந்த பேஸ்ல போவாங்க, ஒரு சில நிறுவனங்கள் வேற பேஸ்ல வருவாங்க. அந்த வேற பேஸ்ல வரவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு வேளை அந்த ஃபிளைட்ல டிக்கெட் புக் பண்ணியிருந்த பயணிகள் பல பேரும் கேன்சல் பண்ணிட்டாங்க, டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சு, டிலே தாமதம், இது போல விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னா இவங்களோட சம்பளத்துல கை வைப்பாங்களாம். யாரோட? ஏர் ஹோஸ்டஸோட சம்பளம் இருக்குல்ல, அதுல கை வைப்பாங்களாம். ஏன்னா அவங்க கேன்சல் பண்ணதுக்கு டிலே ஆனதுக்கோ இவங்க காரணமே இல்லை. ஆனா உள்ள ஆள் கணக்கு காட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, அதிகமா இருந்தா அமௌண்ட் அதிகமா வரும், கம்மியா இருந்தா ஆப்வியஸா அமௌண்ட் கம்மியா இருக்கும். ஸோ இதனால இவங்களோட சேலரியில கை வைக்கிற நிகழ்வு அவ்வப்போது அரங்கேறுமா. அதுவும் இவங்க விமானத்துக்குள்ள இருக்கிற மணி நேரங்கள் இருக்கு பாருங்க, எவ்வளவு ஹவர்ஸ் வரைக்கும் உள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை பேஸ் பண்ணி மட்டும் ஹவர்ஸ் பேஸ்ல இவங்களுக்கு சேலரியும் கொடுக்கப்படுமா. எல்லா நிறுவனங்களையும் இதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லல இந்த ப்ரொசீஜரை. ஒரு சில நிறுவனங்கள் விதிவிலக்கா இருக்கும், அவ்வளவுதான். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். ஏர் ஹோஸ்டஸோ வேற எந்த வேலை செய்யறவங்களோ யாரா வேணாலும் இருக்கட்டுமே, சக மனுஷனை சக மனுஷனை ட்ரீட் பண்ணா போதும், வேற எதுவுமே பெருசா பண்ண வேணாம். மரியாதை நமக்கு மட்டும் வரணும்னு எதிர்பார்க்கிறோம்னா நாமளும் திரும்ப கொடுக்கணும், அப்பதான் திரும்ப வரும். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.